நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு நம்ம வாழைத்தண்டை வச்சு ஒரு சட்னி சட்னி துவையல் என்ன வேணா பண்ணலாம். இது ஆக்சுவலா என்னோட அண்ணன் அண்ணாதுரை கண்ணதாசன் அப்பாவை பத்தி கண்ணதாசன் ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு சேனல் வச்சு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்பாவை பத்தி. அவங்களோட டப்பிங் ஆஃபீஸ்ல இது அந்த ஒரு பெண்மணி சமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அதை வந்து அவங்க மனைவி ராதா கிட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ராதா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராதா சொன்னிச்சு, அண்ணி அது ரொம்ப நல்லா இருந்தது அண்ணி, அது வாழைத்தண்டில் பண்ணாங்க நம்பவே முடியாது, அவ்வளோ டேஸ்டியா இருந்தது அப்படின்னு. ஸோ அதை பக்குவம் கேட்டு இன்னைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நேரம் உங்களுக்கு வாழைத்தண்டை சாப்பிடாத குழந்தைங்க பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காமிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சின்னதாக ஒரு துண்டு வாழைத்தண்டை எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ நறுக்கி வச்சிருக்கேன். இதை வந்து இனிமேல் நம்ம வதக்கணும். இதுக்கு நான் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு என்னென்ன போட போறேன்னு சொல்றேன். ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக போதும். அதுக்கு இந்த எண்ணெய் கொஞ்சம் காயும் போது இந்த வாழைத்தண்டு நான் வந்து நம்ம யூஸ்வலாக வாழைத்தண்டு சைஸ் தெரியும்ல, அதுல வந்து ஒரு மூணுல ஒரு பாகம் தான் நான் எடுத்திருக்கேன். இவ்வளவு பெரிய தண்டுன்னு சொன்னா அதுல மூணுல ஒரு பாகம் எடுத்திருக்கேன். எனக்கு இவ்வளவு கிடைச்சது. நல்ல பிஞ்சு தண்டு. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரொம்ப சின்னதா சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். பூண்டு பல்லு ஒரு பத்து பதினஞ்சு பல்லு, ரொம்ப பொடி பல்லா இருந்ததுனால ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு ஆப்ஷனல் நான் எப்பவும் சொல்ற மாதிரி. இந்த மிளகா வந்து காஞ்ச மிளகாய், இது உப்பு காரம் புளிப்பா இருக்கும். அதனால முதல்ல எண்ணெயை காஞ்ச உடனே காஞ்ச மிளகாயை போட்டு ஒரு நாலு மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு லேசா அது வறுபடணும். அப்புறம் மற்றதோடையும் வறுபடும். இருந்தாலும் கொஞ்சம் மிளகா அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்கு காஞ்ச மிளகாய் போட்டு கைவிடாம வறுக்கணும். அதோட பச்சை மிளகா மூணு, இது கொஞ்சம் உப்பு காரமா இருக்கணுங்கிறதுனால இது நல்ல காரமான பச்சை மிளகா, அதனால மூணு பச்சை மிளகா, இந்த வெங்காயம் பூண்டு இதை போட்டு வதக்கிடணும். இது லேசா வதங்கும் போதே நம்ம வாழைத்தண்டை அதுல பிழிஞ்சு போட்டுடலாம். இது வதங்கட்டும். மிளகா எகிரி வெளியே விழுந்துருச்சு, பார்த்து எடுத்து போட்டுடணும். இப்போ இந்த வாழைத்தண்டை அதில் போட்டுடுறேன். நான் யூஸ்வலாக மோர்ல எல்லாம் கலந்து நறுக்கி வைக்கிறது இல்லைங்க, சாதாரணமாக கலந்துட்டு தான் போடுவேன். இதையும் சேர்ந்து போடும்போது இதுவும் நல்லா வதங்கிடும். அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
இது இப்போ வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, அதோட தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் புளி, இந்த காரத்துக்கு தகுந்த புளி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அந்த வாழைத்தண்டுல இருக்கிற நீர் சத்தும் வெங்காயம் பூண்டுல இருக்கிற சத்தும் போதும். இதுக்கு தகுந்த உப்பை போட்டுடலாம். அவ்வளோதான். நீ பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். காரமும் உங்க உங்களோட வீட்டை எப்படி போட்டுப்பீங்களோ அந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். இது வந்து சாதத்துல கலந்து சாப்பிட, இட்லி தோசைக்கு தொட்டுக்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஆஃப் பண்ணிடுவேன், போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். இதை லேசாக ஒரு பரட்டு, ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன், வச்சு ஒரு பரட்டு, அவ்வளோதான். இப்போ இதை கரகரப்பாக அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு கிளறி கிளறி தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சிருக்கேன். சொல்லுவாங்க இப்போ சாதாரணமாக ஆடின காலும் பாடின வாயும் அப்படியே இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி இந்த சமைச்ச கையும் வாயும் சும்மா இருக்காது. உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு ஒரு நாலு தடவை அதில் உப்பு பார்த்துக்கணும். யார் இது வந்து பெரிய சமயக்காரங்கள்லேருந்து சாதாரணமாக பிகினர்ஸ் வரைக்கும் அதில் உப்பு பார்த்து எல்லாம் அந்த மாதிரி உப்பு பார்த்துட்டேன். உப்பு காரம் எல்லாம் நல்லா பேலன்ஸ்டாக இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்குங்கிறதுனால இது ஓரளவு பேலன்ஸ்டாக இருக்குது எங்களுக்கு. காரம் மட்டும் நீங்கள் அவங்கவுங்களோட விருப்பம், காரமும் பூண்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது எடுத்து ஆனால் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்க. அதே மாதிரி இந்த கரகரப்பாக அரைச்சிங்கன்னா நைஸாக வேண்டாம். ஸோ கரகரன்னு அரைச்சிங்கன்னா அது இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இனி மீதியை எடுத்து வைக்கலாம். இது வந்து சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லி மேலே நல்லா தடவிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆந்திரா ஸ்டைல் தான் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமான வாழைத்தண்டு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். செஞ்சுட்டு நேர்களான நீங்கள் அது எப்படி இருந்ததுன்னு எனக்கும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.